ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கள்ளக்குறிச்சியிலேருந்து இன்ஜினியர் ஜான். இப்போ எனக்கு பேக் சைடில் வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் பொரசக்குறிச்சியில் ஒரு 5 இயர்ஸ் பிஃபோர் இந்த வீடை நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம வந்து ஒரு வீடு இப்போ அட் ப்ரெசன்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இந்த வீடு தான் நம்ம வந்து கேரளா மாடல் ஹோமு 2 BHK villa வந்து இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆன் ப்ராசஸ். இன்னொரு 1 வீக்கில் பில்டிங் வந்து ஹேண்ட் ஓவர் ஆகிடும். ஸோ இந்த விசிட்டுக்கு வரும்போது இந்த வீடு எப்படி இருக்குது, ஒரு 5 இயர்ஸ் பிஃபோர் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்த வீடு, இந்த பில்டிங் வந்து எப்படி இருக்குது, நம்ம என்னென்ன ஒர்க் செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுவரையும் நம்ம வந்து இந்த மாதிரி வீடை வந்து நம்ம வீடியோ எடுத்து காட்டினதில்லை. சரி, வீட்டுக்காரங்க வந்து நீங்கள் எடுத்து கொடுங்க, நல்லா இருக்குது அவுட்புட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அவங்க சொன்னதுனால உங்களுக்கு வந்து நான் அவுட்புட்டை காட்டுறேன். இப்போ மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து டெக்ஸ்சர் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி கிரானைட் பேட்டர்னில் நம்ம வந்து ஃபுல்லாக டெக்ஸ்சர் பேட்டர்ன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டுக்குள்ளார வந்து திங்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்கும். பட் ஆனால் நம்மளுடைய ஒர்க்கை மட்டும் நான் ஹைலைட் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். வீட்டோட ஹால் வியூ பார்க்கலாம். ஸோ ஒரு டிவி யூனிட் நல்லா ஒரு பெரிய சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து CNC cutting with lighting provides பண்ணி நான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு மாஸ்டர், ஒரு சின்ன கெஸ்ட் பெட்ரூம், ஒரு சிம்பிளான ஒரு ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்கோம். டூப்ளெக்ஸ் வில்லான்றதுனால ஸ்டேர் கேஸ் கிரானைட் ப்ரொவைட் பண்ணி SS steel with toughen glass, printed toughen glass. Next நம்ம அப்படியே டைனிங் பூஜா யூனிட்டை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது வந்து டைனிங் யூனிட். ஸோ ஸ்டேர் கேஸுக்கு கீழே இருக்கிற ஏரியாவை வந்து டைனிங் யூனிட்டாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணி அப்படியே மாடுலர் கிச்சன் செஞ்சு கொடுத்து அதுக்கு இடத்துல வந்து அழகாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் டேபிள் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட லைட்டிங் யூனிட். ஸோ அதில் நம்ம ஹைலைட் பண்ணி என்னென்ன கொடுத்துருக்கோன்றதை மட்டும் நம்ம பார்க்கலாம். சிங்க், அது கீழே சிங்க் யூனிட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். Oil pull out box, units கொடுத்துருக்கிறது. இதெல்லாம் வந்து ரேக்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ மேலே இந்த மாதிரி கார்னரில் இந்த மாதிரி ஒரு டால் யூனிட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டு ஃபுல்லாக வந்து எஸ்எஸ் ஹைட்ராலிக் கொடுத்துருக்கோம். இது போக இந்த கார்னர் யூனிட் எல்லாமே சாஃப்ட் க்ளோசர் பாயிண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மேலே வந்து ஃபுல் லாஃப்ட் ஏரியா கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு டியூப்லைட் தான் இருந்தாலும் ரெண்டு வென்டிலேஷன்ஸ் கொடுத்துருக்கோம், அதான் மெயின். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும். சிம்னி யூசேஜ், சிம்னிக்கு பக்கத்தில் பாக்ஸ் யூனிட்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதிலேருந்து கொண்டு போகும்போது நம்மளுக்கு வந்து பூஜா யூனிட் தனியாக ஒரு பூஜா ரூமாகவே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட full pooja unit. Ground floor master bedroom, அதோட யூனிட்ஸ் பார்க்குறோம். ஸோ அதில் ஒரு அட்டாச் பாத்ரூம், ஸோ ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஃபுல்லாக வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ வென்டிலேஷனால் ஒரு பெரிய விண்டோஸ், மேலே லாஃப்ட் ஏரியாஸ் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டேர்கேஸ் டூப்ளெக்ஸ் எல்லாம். ஸோ நல்லா ஒரு வெளிச்சம் வரத்துக்காக நம்ம வந்து ஒரு பெரிய ஸ்டேர்கேஸ் கிட்ட கிளாஸ் ஃபிட்டிங்ஸ் வித் அட்டாச் கிரில்லோட ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஃப்ளோரிங் லைட்ஸ் ஃபுல்லாகவே லெப்போத்ரா கிரானைட்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது கொஞ்சம் வழுக்காமல் கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு ஸ்ட்ராங்னஸ் கொடுக்கும். ஸோ அதனால் சேஃப்டி ஜோன் ரொம்ப முக்கியம். ஸோ மேலேருந்து வியூ பார்க்கலாம். ஸோ ஸ்டேர்கேஸ் ஏறி வந்தோடனே இது ஒரு பெரிய ஹால் மாதிரி ஐடியா பண்ணி கொடுத்துருக்கிறது. அந்த இடத்துல வந்து ஸ்டடிக்கு யூசேஜ் பண்ணுறதுக்காக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வென்டிலேஷன். இங்கே வந்து மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ஒரு பால்கனி யூனிட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம், ஒரு கார்னரில் ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட், ஒரு சின்னதாக ஒரு வார்ட்ரோப்ஸ், சின்ன யூசேஜ் இருக்கிற மாதிரி ஒரு வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்கிறது, லாக் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு மேலே வந்து ஒரு லாஃப்ட் யூசேஜ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். சின்ன ஸ்டடி டேபிள். ஸோ இந்த வீட்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பால்கனி தான். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இடம். நல்ல ஒரு வென்டிலேஷன், சன்லைட், காத்தோட்டமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நீங்களே பாருங்களேன். ஸோ ஒரு நல்ல ஒரு பால்கனி யூனிட். சுற்றி இந்த ஏரியாவில் நிறைய மரங்கள் இருக்கிறதுனால நல்ல அழகான ஒரு வியூ.
ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்க வீடு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் இப்போ நம்ம நியூவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கிற கேரளா டைப் ஹோம். ஸோ இது வந்து மோட்டார் வைக்கிறதுக்காக தனியாக ஸ்பெசிஃபிக்காக அவ்வளோ பெரிய இடம் கொடுத்துருக்குறோம். ஸோ பக்கத்தில் ஒரு பெரிய கிணறு இருக்குது. ஸோ அதனால் ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டுக்குள்ளார நம்ம வந்து இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் காற்று எப்படி இருக்கு பாருங்க. ஸோ அதனால் இந்த வென்டிலேஷன் ஏர் ஃப்ளோக்கு இந்த வீட்டில் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ சூப்பரான இடமா இந்த இடம் இருக்குது. Thank you friends. Next வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you.